வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை இருபதாவது நாள் பாசுரம். நேற்றைய பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ணன், பலராமன், நப்பின்னை முதலானவர்களை எல்லாம் வரிசையாக எழுப்பிக் கொண்டே வருகிறாள். கிருஷ்ணனும் எழுந்திருக்கவில்லை, நப்பின்னையும் எழுந்திருக்கவில்லை. நப்பின்னை தான் எழுந்திருக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, கிருஷ்ணனை எழுந்திருக்க விடவில்லை. இத்தனைக்கும் முதலில் ஆண்டாள் நப்பின்னையைத்தான் பலவாறு புகழ்ந்து பேசுகின்றாள். என்னதான் அவளை புகழ்ந்து கெஞ்சியும் கேட்டும் கிருஷ்ணனை எழுந்திருக்க அவள் விடவில்லை. ஒருவேளை கிருஷ்ணனை புகழாமல் நப்பின்னையை மட்டும் புகழ்ந்ததால் அவள் இப்படி நடந்து கொள்கின்றாளோ என்று எண்ணி ஆண்டாள் இந்த பாடலில் இருவரையுமே புகழ்ந்து பாடுகின்றாள். முதலில் பாசுரத்தை பார்த்துவிட்டு வரலாம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் அருமையாக அருளி செய்திருக்கக்கூடிய இருபதாவது நாள் திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கத்தை வரிக்கு வரியாக பார்க்கலாம். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். நமக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படுகின்ற போது முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் முன்பாக சென்று, அவர்களெல்லாம் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களுடைய துயரை துடைக்கக்கூடிய கலியுக கண்கண்ட தெய்வமே, உறக்கத்திலிருந்து எழுந்து வருவாயாக என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். கஜேந்திர மோட்சம் என்ற கதை அனைவருக்கும் தெரியும். அந்த கஜேந்திர மோட்சத்தின் போது எம்பெருமான் Kannan நினைத்திருந்தால் யாரை வேண்டுமானாலும் அனுப்பி அந்த யானையை காப்பாற்றி இருக்கலாம், கஜேந்திரனை. ஆனால் இறைவன் தானாகவே வந்து கருடன் மீது ஏறிக்கொண்டு வந்து தன்னுடைய சுதர்சன சக்கரத்தால் முதலையை அழித்து காப்பாற்றுகின்றார். அதே போன்று திரௌபதியை அழைக்கின்ற போதும் அப்படித்தான். ஹிருதயவாசா என்று அழைக்கின்ற போது ஓடோடி வந்து மானத்தை காப்பாற்றுகின்றார். அது போலத்தான் பக்தர்களுக்கு அடியவர்களுக்கு துயர் ஏற்படுகின்ற போது உடனடியாக வந்து அவர்களுடைய துயரை துடைக்கக்கூடிய கலியுகத்திலே இருக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமாக விளங்குபவர் அந்த நாராயணன் தான் என்பதை இங்கே ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்து காட்டுகின்றார். அடுத்த வரிகளில் மேலும் புகழ்கின்றார். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். நேர்மையானவனே, அவரை பார்த்து சொல்லுகின்றார், நேர்மையானவனே, ஆற்றல் திரளுடையாய் ஆற்றல் மிக்கவனே, வெப்பம் கொடுக்கும் விமலா, தன்னை எதிர்த்து வரும் பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி வெப்பத்தை கொடுக்கக்கூடிய தூயவனே, துயிலெழுந்து வருவாயாக என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அந்த கிருஷ்ணன் தன்னை சரணடைந்தவர்களை எல்லாம் உடனுக்குடன் காப்பாற்றும் கருணை மிக்கவன்.
அதே சமயம் தன்னுடைய பக்தர்களிடம் விரோதம் பாராட்டுபவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய விமலனாம். அதாவது குழந்தையின் உள்ளத்தை போலவே பரிசுத்தமானவன். இப்படி போற்றுகின்ற Aandal, பொழுது விடிந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியவில்லையா, சீக்கிரம் எழுந்து வா என்று கேட்கின்றாள். தான் இத்தனை சொல்லியும் கிருஷ்ணன் எழுந்திருக்கவில்லை. அவருடைய அரிய பெருமைகளை எல்லாம் பாடிவிட்டார் ஆண்டாள் நாச்சியார். ஆனாலும் கிருஷ்ணன் துயிலழவே இல்லை. திரும்பவும் நப்பின்னையை ஆண்டாள் நாச்சியார் துணைக்கு அழைக்கின்றாள். நப்பின்னை நங்கையே, பெண்மையின் பூரணத்துவம் கொண்டவளே என்றெல்லாம் போற்றி மகாலட்சுமியாக இருப்பவளே என்பதையும் இங்கே சொல்லுகின்றாள். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். பொற்கலசம் போன்ற மென்மையான தனங்களையும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட அந்த நப்பின்னையினுடைய அழகை வர்ணிக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். பொற்கலசம் போன்ற மென்மையான தனங்களையும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, மகாலட்சுமிக்கு நிகரானவளே, துயிலெழுவாயாக என்று கேட்கின்றாள். அடுத்த வரிகளில் நீ எழுந்துட்டா மட்டும் போதாது, எங்களுக்கு அதோட Kannan ஐ மட்டும் அனுப்பி வைக்க கூடாது, அதனுடன் சேர்த்து சில பொருட்களையும் எங்களுக்கு பரிசாக தர வேண்டும் என்பதை அடுத்த வரிகளில் நிறைவு வரியாக சொல்லுகின்றாள். உக்கமும் தட்டொள்ளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். உன்னுடைய கருணை எங்களுக்கு கிடைக்காதா? உன்னுடைய கருணை மட்டும் எங்களுக்கு இருந்து விட்டால் கிருஷ்ணனுடைய கருணை தானாகவே கிடைத்து விடுமே என்று சொல்லுகின்றாள். உக்கமும் தட்டொளியும் அப்படி என்றால் விசிறியும் கண்ணாடியும். நாம் ஆலயங்களுக்கு செல்லுகின்ற போது இந்த விசிறி சேவை கண்ணாடி சேவை எல்லாம் இறைவனுக்கு செய்வார்கள். அப்படிப்பட்ட அந்த விசிறியும் கண்ணாடியும் எங்களுக்கு பரிசாக தருவதுடன் கிருஷ்ணனையும் எழுப்பி எங்களுடன் அனுப்பிவை என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். Kannan தனது அடியவர்களுக்கு எவ்வளவு விரைவாக சென்று அருளை வழங்கக்கூடியவன் என்பதனையும் நப்பின்னையின் அழகையும் மிக அழகாக இந்த பாசுரத்தில் பாடியிருக்கிறாள் Aandal. அதோடு நப்பின்னையிடம் விசிறியும் கண்ணாடியும் தருமாறு கேட்கின்றாள். இந்த பாடலுடைய தாத்பரியம் என்ன? விசிறி என்பது வீசுபவருக்கு மட்டுமின்றி அவருக்கு அருகில் இருப்பவருக்கும் வெப்பம் என்னும் துன்பத்தை போக்கும். அதுபோல பக்தி என்பது நமக்கு மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் பயன் தருவதாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பாடலில் விளக்கி காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அதே போல் கண்ணாடியும் தனக்கு முன் இருக்கும் உருவத்தை அப்படியே பிரதிபலித்து காட்டுமே தவிர அந்த பொருளில் உள்ள அழகோ அழுக்கோ அந்த கண்ணாடியில் ஒட்டி கொள்ளாது. அதுபோல் நாமும் உலக இன்பங்களில் ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலுடைய உட்கருத்தாகவும் தாத்பரியமாகவும் நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். மீண்டும் நாளைய பாவை பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.